கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை உபாகமம் இருபத்தி ஆறு பதினெட்டு. கர்த்தரும் உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லியிருக்கிறபடி நீ என்னுடைய கட்டளைகளையெல்லாம் கை கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாயிருப்பாய். Deuteronomy twenty six eighteen. Also today the Lord has proclaimed you to be his special people, just as a, just as he promised you that you should keep all his commandments என்று நாம் வாசிக்கிறோம். தேவனே இதை அறிவிக்கிறார். நீங்கள் எனக்கு சொந்த ஜனம் என்று அவரே சொல்லுகிறதை வாசிக்கிறோம். விசேஷித்த ஒரு வார்த்தையாக, யாருக்கும் கிடைக்காத ஒரு மேன்மை நிறைந்த ஒரு வார்த்தையாக இதை நாம் கவனிக்கிறோம். யாரெல்லாம் கர்த்தருடைய சொந்த ஜனமாக இருப்பார்கள், சிறப்பான அந்தஸ்து பெற்றவர்கள் யார் என்பதற்கு கர்த்தரே கொடுக்கின்ற ஒரு காரணம், கட்டளைகளை எல்லாம் கை கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாய் இருப்பார் இருப்பாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே ஆண்டவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிற யாராக இருந்தாலும் அவர்கள் தேவனுடைய ஜனம் என்கிற ஒரு மேன்மையை, ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்று நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.